ஆதார் அட்டை, பான் கார்டு இந்தியாவின் குடியுரிமை அடையாளமாக பயன்படுத்த முடியாது. உச்ச நீதிமன்றம் வெட்ட வெளிச்சம். இனிய தமிழர்குடி உறவுகளே, சமீபத்தில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அதில் பான் கார்டு, ஆதார் கார்டு போன்ற ஆவணங்கள் இந்திய குடியுரிமைக்கு தகுதியற்றவை, செல்லாது, ஏற்க முடியாது என்று வெட்ட வெளிச்சமாக கூறிவிட்டது. இதுக்கு மாற்று ஏற்பாடு செய்யும்படி மத்திய அரசை கேட்டுள்ளது. ஆனா மத்திய அரசு சும்மா உட்கார்ந்துருக்கு, மாநில அரசு நமக்கு என்ன அப்படின்னு இருக்கு. ஒரு நாட்டுல ஒரு குடிமகனுக்கு குடியுரிமை அடையாள அட்டை இல்லைன்னா அது நாடா? எவன் வேணாலும் வரலாம், வெளிநாட்டுல இருந்து எவன் வேணாலும் போகலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு எவன் வேணாலும் குடியேறலாம், எவன் வேணாலும் வரலாம். பணம் கொடுத்து ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி வாங்கலாம், இருக்கலாம். இங்க எங்க மேல மிளகா அரைக்கலாம். இதான் நாடா? இதை மாற்ற வேண்டும். இதுதான் எங்க கட்சியின் மூன்றாவது கொள்கை. மிக தெளிவா வர வரையறுக்க வரையறுத்திருக்கோம். மிக தெளிவா தயார் செய்திருக்கிறோம். முகவரி, சாதி, மதம் மற்றும் பூர்வீக அடையாளங்களை கொண்டு குடியுரிமை அடையாள அட்டை வழங்குவோம். மிக தெளிவா இருக்கும். நீ வெளிநாட்டுல இருந்துலாம் இங்க உடனே வந்து இதெல்லாம் வாங்க முடியாது. அதே மாதிரி வெளி மாநிலத்தில் குடியேறி வாங்க முடியாது. அதற்கான சட்ட திட்டங்களை கரெக்டா கொண்டு வந்துருக்கோம். ஏன்னா இங்க ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வன்முறை நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் விடிஞ்சேர்ந்துச்சா பல பிரச்சனைகள். அவன் படிச்சோமா வேலைக்கு போனோமான்னு இல்லாம இவங்க பிரச்சனையே பெருசா இருக்கு. குடியேறியவர்கள் பிரச்சனை பெருசா இருக்கு. குடியேறவர் வந்தாங்க, பொழைச்சாங்க, போனாங்க, பரவாயில்ல. இவங்க ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு நமக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க. இதை உடைக்கணும். அதை உடைக்கணும்னா இதை செய்யணும். மக்களே ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.